இன்றைக்கி நம்ம வந்து ஈரல் செய்ய போகிறோம். ஈரல் கிரேவி. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய சீரகம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கோம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். சின்ன வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளியை போட்டுக்கிறோம். இதுவும் நல்லா வேகணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கிட்டோம், கல் உப்பு. இது நல்லா கொஞ்சம் வெந்து வரணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் வெள்ளைப்பூடும் இஞ்சும், அதை நம்ம இதில் போட்டுருவோம். இது நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போடுவோம். ஏன்னா நம்ம அரைச்ச பொடியும் போடத்தான் போகிறோம், இருந்தாலும் கொஞ்சம் காரம் இருக்காது ரொம்ப. அதனால தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அழகாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஈரலை போடுவோம். ஈரலை வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், அதை போடுவோம். நான் முழுசு முழுசாத்தான் போடுறேன், ரொம்ப சிறு சிறுசாக வெட்ட முடியாது. வெட்டினோம்னா எல்லாமே தூள் தூள் ஆயிரும். அதனால் நான் முழுசாகவே போட்டிருக்கேன். இதை வந்து ரொம்ப கிண்டக்கூடாது, கிண்டுனா உடஞ்சிரும். இது கொஞ்சம் எப்படி நம்ம அதில் ஈரலில் படாமல் தான் கிண்டணும் இந்த மசாலாவிலே. இது கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே வேகட்டும். நல்லா இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி கொஞ்சம் போடுவோம். ஏன்னா அதில் வந்து மல்லி, சீரகம் எல்லாமே கலந்துருக்கு. நம்ம அதில் சீரகமெல்லாம் அரைக்கலை. இப்போ கொஞ்சம் மசாலா பொடி போடுவோம். போதும். நம்ம ஏற்கனவே தனி மிளகாய் பொடியை போட்டிருக்கோம். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரை வந்து கழுவி வச்சுருக்கோம். இஞ்சி அரைச்சது அதை ஊற்றிடுவோம். தண்ணி இவ்வளோ போதும். தண்ணி ரொம்ப ஒன்றும் வேண்டாம். ஏன்னா ஈரலுங்கிறது வந்து கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். ஆட்டு ஈரல்னால் கொஞ்சம் லேட்டாகும். இது வந்து கோழி ஈரல் தானே, அதனால் சீக்கிரம் வெந்துடும். நம்ம ரொம்ப வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது உடஞ்சி போயிடும், தூள் தூளாயிரும்.
சும்மா அந்த ஈரலில் படாமத்தே நம்ம கிண்டணும் மசாலாவிலேயே. இப்போ நம்ம எல்லாமே போட்டோம். நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் 10 நிமிஷம் வேக விடுவோம். கிரேவி வந்து நல்லாவே வெந்துருச்சு. நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுவோம். நல்லா வற்றி வந்துருச்சு. நம்ம இதுக்கு மேலே அடுப்பு ரொம்ப அதிகமாக நம்ம வச்சுருந்தோம்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம அப்படியே இந்த ஈரல்லையே இந்த மசாலா எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். சப்பாத்திக்கும் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு சாப்பிடணும்னு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த ஈரலை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கு நான் செஞ்சுருக்கிறதுனால பெருசாகவே போட்டேன். இதை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மசாலா இன்னும் வத்தணும். இந்த ஈரலில் தான் எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வத்த விட்டுருவோம். நல்லாவே வந்துருச்சு. இந்த அளவு இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சரியாக வந்துடும். இந்த ஈரலில் வந்து இந்த மசாலா பூரா ஒட்டிக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் மல்லிச்செடி தூவி விட்டுக்குருவோம். மல்லிச்செடி தூவி விட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
தானியமே இல்லாமல்
இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
தானியமே இல்லாமல் இருந்துச்சுன்னா நான் ரோஸ்
நம்ம இது வந்து கொஞ்சம் உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் தனி மிளகா பொடி கொஞ்சம் போட்டேன் நான். நம்ம வீட்டு மசாலா பொடி அந்த அளவுக்கு ரொம்ப உரப்பு இருக்காது. அதனால கொஞ்சம் தனி மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக இறக்கிட்டோம் அப்படின்னா நான் ஆறுன உடனே நல்லாவே இந்த ஈரலில் வந்து இந்த மசாலா பூரா ஒட்டிக்கிறோம். நல்லாயிருக்கும். ரொம்ப பொழு பொழுன்னு இருந்துடக்கூடாது. கிரேவின்னா இப்படி தான் இருக்கணும், நல்லாயிருக்கும். இது வந்து கோழியோட ஈரல் நல்லாயிருக்கும். இப்படி மசாலையோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.